இப்படி அதாவது உறுதிப்படுத்தப்படாத தகவலை எல்லாமே வந்து போற போக்குல சொல்றதெல்லாம் மிகவும் தவறு. அது இன்னைக்கு மட்டுமா சார் அவர் செய்யறாரு? காலங்காலமாவேவும் அப்படிதானே சார் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது பொலிட்டீஷியனுக்காக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லாத தலைவர் இவர். 10 நிமிஷம் ஒரு இடத்துல உட்கார மாட்டாராங்க சார். அதுவும் இல்லாம நார்த் இந்தியா ஃபுல்லாவே வந்து இவரை the CEO of political comedian அப்படிங்கிறாங்க சார். இவருக்கு வந்து அந்த ஆதங்கம் இருக்கு. அதாவது நம்ம அந்த நாட்டை வந்து ஆள முடியலைங்கிற ஆதங்கம் இருக்கு. ஆனா அதுக்கு உண்டான அறிவு இருக்கணும் இல்லையா? அடுத்து ஜெயிச்சு வந்தாலுமே வந்து சட்டசபைக்கு போக முடியாது இல்லைங்க சார். சட்டசபைக்கு போக முடியாது. யமுனா நதி எல்லாமே நுரைச்சு போய் கிடக்குங்க சார். கருப்பு கலரா இருக்குங்க சார் அதெல்லாமே. எடப்பாடி ஐயாட்ட மட்டும் 5000 ரூபாய் கொடுங்க அப்படின்னாங்க. தமிழ்நாடு ஆல்ரெடி நம்ம மண்டையில எல்லார் மேலையும் கடன் இருக்கு சார். நிறைய பேர் கடனே வாங்காதவங்க மண்டையில கூட கடனை ஏத்தி வச்சிருக்காரு. அப்ப நீங்க என்னதாடா செய்றீங்க? அப்ப இவங்க மீடியேட்டரா மட்டும் தான் சார் இருக்கிறாங்க. நமக்கே இதெல்லாம் தெரியாம இருக்கு பாருங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தேசியவாதி Sahanaz Begum அவர்கள். வணக்கம் ஜி.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவராக இருக்கக்கூடிய rahul காந்தி அவரோட சமூக வலைதள பக்கத்தில் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மரணம் அடைந்த தினம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இது வந்து உறுதி செய்யப்படாமல் இருக்கிறது. ஆனால் rahul காந்தி ஆகஸ்ட் 18ஆம் தேதி தான் மரணம் அடைந்த தினம் அப்படின்னு சொல்லி அவரோட சமூக வலைதளங்களை பதிவிட்டிருக்கார். அதற்கு மேற்கு வங்கத்தில் ஒரு காவல்துறையில் காவல் நிலையத்தில் இவங்க மேலே வந்து rahul காந்தி மேலே புகாரும் அளிக்கப்பட்டு இருக்கிறது, புகாரும் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு என்ன சார் தெரியும்? அவர் தான் பொலிட்டீஷியன் சொல்லி நினைச்சுக்கிறாங்க சார். இப்படி அதாவது உறுதிப்படுத்தப்படாத தகவலை எல்லாமே வந்து போற போக்குல சொல்றதெல்லாம் மிகவும் தவறு. ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே வந்து நம்மளுடைய எந்த அரசாங்கம் வந்தாலுமே நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய இறப்பு வந்து என்னன்னு தெரியாம இன்னைக்கு வரைக்குமே வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து யாருமே வந்து உறுதிப்படுத்தப்படாத தகவலை வந்து இவரு சொல்றது. அது இன்னைக்கு மட்டுமா சார் அவர் செய்யறாரு? காலங்காலமாவேவும் அப்படிதானே சார் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவரை பத்தி முந்தா நாள் அசாம் முதல்வர் ஹேமந்த பிஸ்வ சர்மா சொன்னாங்க சார். அதாவது பொலிட்டீஷியனுக்காக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லாத தலைவர் இவர். 10 நிமிஷம் ஒரு இடத்துல உட்கார மாட்டாராம் சார். நம்ம என்ன சொல்றோங்கிறத உள்வாங்க மாட்டாராம். எந்த காலத்துல இவங்கெல்லாம் வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரிதான் சார் அவங்க எல்லாம் சொன்னாங்க. அவருக்கு நம்மளே பாக்குறோம் இல்லைங்க சார். ஒரு பார்லிமெண்ட்ல போய் உட்காந்து எவ்வளவு பிரச்சனை இருக்கு, மக்களுக்கு உண்டான பிரச்சனைகள் இருக்கு, என்னைக்குமே அவர் பேசினதே இல்லையே. அதுவும் இல்லாம நார்த் இந்தியா ஃபுல்லாவே வந்து இவரை அதாவது the CEO of political comedian அப்படிங்கிறாங்க சார். பொலிட்டிக்கல் காமெடி பண்றதுக்கு இவர் தான் சரியான ஆளு, அதனுடைய சிஇஓ அப்படின்னு தான் பேரை கொண்டு வந்து ரொம்ப அதாவது இழிவாலாம் கொண்டு வந்துட்டாங்க சார் இவரை. அதனால அடுத்து வந்து இவருக்கு வந்து அந்த ஆதங்கம் இருக்கு. அதாவது நம்ம அந்த நாட்டை வந்து ஆள முடியலைங்கிற ஆதங்கம் இருக்கு. ஆனா அதுக்கு உண்டான அறிவு இருக்கணும் இல்லையா?
அந்த இதெல்லாம் கொஞ்சம் கூட இல்லைங்க சார். பேச்செல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப பெரிய ஒரு மாதிரி ஒரு மதிப்பு இல்லாம மரியாதை இல்லாம அதெல்லாம் அங்க இருந்த காங்கிரஸ் தலைவர்கள்லாம் சொல்லும் போது அதனாலதான் அவங்க வெளியேறிட்டேன் அப்படின்னு ஓப்பனாவே சொல்றாங்க சார். rahul காந்தி வந்ததுக்கு பிறகு அந்த வயதுக்குண்டான மரியாதை வந்து அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. இப்ப இருக்கிற மல்லிகார்ஜுன கார்கே வந்து வேற வழி இல்லாம அவங்கள்ட்ட இருக்கிறாரு. இது வந்து உறுதிப்படுத்தப்படாத தகவலை இவர் எதுக்கு ஏற்கனவே இவர் பெயில தானே சார் இருக்கிறாரு. ஆனா எதுக்கு இன்னும் இவர் வெளியே வச்சிருக்காங்கன்னு தான் சார் தெரியல. தேவையில்லாம தான் இவரும் வெளியே வச்சு இந்த குடும்பமே உள்ள போக வேண்டிய குடும்பம் தான். அது மட்டும் புள்ளி வச்ச கூட்டணியிலே எல்லாருமே இப்ப நம்ம தமிழ்நாட்டை இன்க்ளூடிங் தமிழ்நாட்டுல இருக்கிற எம்பிஸ்மே நிறைய பேரு அந்த லிஸ்ட்ல தானே சார் இருக்கிறாங்க. ஊழல் பண்ணிட்டு பெயில்ல தானே சார் இருக்கிறாங்க.
அரவிந்த் கெஜ்ரிவால் கூட இந்த தேர்தலுக்கு முன்னாடி சொல்லியிருந்தார், பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமர் ஆனால், மூன்றாவது முறை பிரதமர் ஆனால் மம்தா பானர்ஜி, ஸ்டாலின் அவர்கள்லாம் வந்து சிறைக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ஏன் சார் இவரே இப்ப அடுத்து ஜெயிச்சு வந்தாலுமே வந்து சட்டசபைக்கு போக முடியாது இல்லைங்க சார். சட்டசபைக்கு போக முடியாது, கோப்புகள்ல கையெழுத்தே போட முடியாதுன்னு சொல்லிதான் அவருக்கு நிபந்தனை ஜாமீன்ல தானே சார் அவரே வெளியே வந்து. அப்ப பார்த்தா இவங்க எல்லாமே எது வேணாலும் செய்வாங்க, எதுவும் கேட்கக்கூடாதா சார்? கவர்மெண்ட் குவார்டர்ஸ எப்படி 30 கோடி 40 கோடியும் அப்படியே பளிங்கா தைச்சு ஷீஷ் மஹால் கண்ணாடி மாளிகை மாத்தி வச்சிருக்காங்க. அங்க இருக்கிற அந்த தண்ணி எல்லாம் பார்த்தோம்னா சார் அப்படியே மழை பெஞ்சா அந்த கலங்களா எங்க ஊர் ஆத்துல எல்லாம் போகும் சார், அது மாதிரி இருக்குங்க சார் தண்ணி. நம்மளா கொஞ்சம் கலங்களா இருந்தா துணி கூட நம்மளாம் அலசி போட துவைச்சு போட மாட்டோம். ஆனா அந்த தண்ணி அந்த மக்கள் குடிக்கிறாங்க. அந்த அறிவு கூட அவருக்கு இல்லையே சார். 2 தடவை எப்படி நம்பி ஜெயிக்க வச்சாங்க. இப்ப சொல்றாரு. அதே மாதிரி யமுனா நதி எல்லாமே நுரைச்சு போய் கிடக்குங்க சார், கருப்பு கலரா இருக்குங்க சார் அதெல்லாமே. அப்ப அதெல்லாம் நான் செஞ்சு தருவேன். அதே மாதிரி 1000 படித்துறை அந்த கேட்டுன்னு சொல்றாங்க, அதெல்லாம் நான் செஞ்சு தருவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒண்ணு கூட இன்னைக்கு வரைக்கும் செஞ்சு தரல. இப்பெல்லாம் அந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் மீம்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க சார், எனக்கு இன்னும் ஒரு 5 வருஷம் கொடுங்க, நான் இதெல்லாம் சரிப்படுத்துறேன்னு சொல்லி. அதுக்கு ஒரு குட்டி பாப்பா கேக்குது, அந்த அவங்க அம்மா சொல்லுது, நான் கல்யாணம் ஆகி வரும்போது இவர் சொன்னாரு, செய்யல. ரெண்டாவது அந்த பாப்பா சொல்லுது, நான் பிறக்கும் போது நீங்க சொன்னீங்க, சொல்லல. இப்ப எனக்கு 7 வயசாச்சு, எப்பத்தே நீங்க சொல்லுவீங்க, எப்பத்தே நீங்க சொன்னதை செய்வீங்கன்னு சொல்லி மீம்ஸ் போட்டு ரொம்ப கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். ஒரு தலைவர் வாக்குறுதி மட்டுமே கொடுப்பாராம், எதுவுமே செய்ய மாட்டாராம் சார். இப்ப நமக்கு மட்டும் என்ன செஞ்சாங்க, 3 வருஷமா 1000 ரூபாய் கொடுக்கல சார். யாரு கேட்டோம்? இப்ப எலெக்ஷன் வரப்போகுதுங்கிறதுக்காக அந்த 1000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் நீங்கள் பாருங்கள், இந்த பொங்கலுக்கு கொடுக்க வேண்டிய தொகுப்பு நிதி அதை கொடுக்கல அவங்க.
ஆமா சார், கொடுக்கல. அவ எடப்பாடி ஐயாட்ட மட்டும் 5000 ரூபாய் கொடுங்க அப்படின்னாங்க. இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு கூட வக்கு இல்லாம உட்காந்துருக்காங்களே. தமிழ்நாடு ஆல்ரெடி நம்ம மண்டையில எல்லார் மேலேயும் கடன் இருக்கு சார். நிறைய பேர் கடனே வாங்காதவங்க மண்டையில கூட கடனை ஏற்றி வச்சிருக்காரு. இப்ப நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாமே பார்த்தோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் தான்.
ஆனா இவரு தான் செஞ்சேன்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த வாங்கின இந்த 10 லட்சம் கோடி இவங்க என்ன செஞ்சாங்கன்னே தெரியலையே சார். அததான் இப்ப அண்ணாமலை அவர்களுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பணத்தெல்லாம் வாங்கி நீங்க என்ன செஞ்சீங்க, இதுக்கு நீங்க வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு சொன்னா கல்லூரி மங்கை மாதிரி உட்காந்துருக்காங்களே தவிர அதுக்குண்டான ஒரு பதிலே கொடுக்க மாட்டேங்கிறாங்களே சார். நம்ம சத்துணவு திட்டம் எல்லாமே வந்து நம்மள நானே நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதெல்லாம் பார்த்தோம்னா தமிழ்நாடு அரசு தான் கொடுக்குது. ஏன்னா நம்ம இது நாள் வரைக்கும் இவங்க அப்படித்தானே கொண்டு வந்திருக்காங்க. ஆனா கடைசியில பார்த்தா அதுக்குண்டான நிதி அந்த முட்டைக்கு காசு கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குதுன்னு கேட்கும்போது அப்ப நீங்க என்னதாடா செய்றீங்க? அப்ப இவங்க மீடியேட்டரா மட்டும்தான் சார் இருக்கிறாங்க. நமக்கே இதெல்லாம் தெரியாம இருக்கு பாருங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற காசை வாங்கி மக்களுக்கு செலவு பண்றாங்க. அதுக்கு மேல போய் இப்ப 10 லட்சம் கோடிங்கும் போது எங்க கிடக்கு? இது எல்லாமே இன்னும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் சார். பாஜக வந்து இன்னும் மக்கள்கிட்ட வந்து நல்லா கீழே, அதாவது இவங்க மேல்மட்ட மக்கள்கிட்ட போயிட்டாங்க sir. Middle class and below middle class மக்கள்கிட்ட நேர்ல வந்து விஷயங்களை ஃபுல்லா எடுத்து சொன்னாதான் சார் ஒரு மாற்றங்கள் ஏற்படும்.
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஈவேரா அவர்களை வந்து பெரியார்னு சொன்னால் பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து பெரியார்னு ஏன் சொல்கிறீங்க, ஈவேரான்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்திய அளவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, rahul காந்தி அப்படின்னு நம்ம சொல்லும் போதோ, இல்லை பிரியங்கா காந்தின்னு சொல்லும் போதோ, சோனியா காந்தின்னு சொல்லும் போதோ, அது எதுக்காக நீங்கள் காந்தியோட பேரை இவங்க பின்னாடி சேர்க்குறீங்க? வெறும் rahul னு சொல்லுங்கள், வெறும் பிரியான்னு சொல்லுங்கள், பிரியங்கான்னு சொல்லுங்கள், சோனியான்னு சொல்லுங்கள், அது எதுக்கு காந்தின்ற ஒரு இதை நீங்கள் சேர்த்துக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? rahul காந்தின்றதுல காந்தி
சார் உண்மைதாங்க சார். இவங்களுக்கும் காந்திக்கும் சம்மந்தம் இல்லைங்க சார். காந்திங்கிற பேரு குஜராத்ல இருக்கிற ஒரு கம்யூனிட்டியுடைய சர்நேம் சார். இப்ப நம்ம ஊர்ல வந்து நாடார், பிள்ளைமார் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, தேவர் அப்படின்னா, அது மாதிரி இப்ப modi ஐயா பேர்ல இருக்கிறதுமே மோடிங்கிறது அவருடைய இயற்பெயரே இல்ல. மோடிங்கிறது அவங்களுடைய சர்நேம். அமித்ஷா ஷாங்கிறது அவருடைய சர்நேம், காந்திங்கிறது ஒரு சர்நேம். இது எனக்கு எப்படி தெரியுமா சார், என் ஃப்ரெண்டுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணோட பேரு ரூபாலி காந்தி. அப்ப நமக்கு அந்த விவரம் தெரியலையா? அப்ப நான் கேட்கும்போது அந்த பொண்ணு காந்தியோட சொந்தக்கார பொண்ணா அப்படின்னு கேட்டேன். இல்ல உண்மையில நான் கேட்டது, ஏன்னா அவங்க குஜராத்தி, அவங்க ஜெயின் கம்யூனிட்டி தான். அப்ப நான் கேட்கும்போது அவங்க சிரிச்சாங்க, இல்ல அது சர்நேம். அப்ப சர்நேம்னா என்னன்னு சொல்லும்போது அப்ப இவங்க சொன்னாங்க, இப்ப இந்த ஊர்ல இருக்கிற அவங்க மாதிரி அந்த காந்திங்கிறது சர்நேம், அவரு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்திக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுச்சு. அது மாதிரி இவங்களுக்கும் இந்த இருக்கிற rahul குடும்பத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. எதுக்கு குஜராத் மக்களை விட்டு வச்சிருக்காங்கன்னே தெரியலங்க சார். ஆக்சுவலா இவங்க இந்திரா காந்தி அவங்க ஹஸ்பண்ட் பேர் வந்து பெரோஸ் காண்டி அப்படின்னு சொல்றாங்க சார். GAND அப்படி, காண்டி அப்படின்னு ஹைச் எல்லாம் வராது அப்படின்னு சொல்லி ஷேஜாது பூனாவாலா அவரே வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, இவங்களுக்கும் காந்திக்கு சம்பந்தமே இல்லை, பெரோஸ் காண்டி அப்படிங்கிறாங்க சார்.
இவங்களை காந்தின்னு சொல்லவே கூடாது, அது வந்து தவறுதான். அதனாலதான் அந்த மக்கள் எல்லாம் அங்க பொலிட்டீஷியன் ஆகட்டும் மக்கள் எல்லாருக்குமே இப்ப தெரியுது, இவங்க வந்து அந்த பேரை வந்து கடை வாங்கி புடுங்கி வச்சிருக்கிறாங்க, கடன் கூட இல்ல புடுங்கி வச்சிருக்காங்க காந்திகிட்ட இருந்து. அதனால rahul னு சொல்லுங்க, சோனியான்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. பிரியங்கா அவங்க கூட என்ன சொன்னாங்க, பிரியங்கா அந்த இதுல பாராளுமன்றத்துல அவங்க பதவி பிரமாணம் எடுக்கும்போது சொல்றாங்க, பிரியங்கா காந்தி வதோரா அப்படிங்கிறாங்க. இதை எப்படி சார் சொல்றது? ஒண்ணு உங்க வீட்டுக்கார பேரை மட்டும் சொல்லுங்க, இல்லையா பிரியங்கா காந்தின்னு சொல்லணும். பிரியங்கா காந்தி வதோரா அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப மாதிரி சிரிப்பை எல்லாருமே சொன்ன சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னதே இவங்க குடும்பத்துல ஆளுக்கு ஒரு மாதிரி இருக்கிறாங்க அந்த குடும்பமே அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப கூட பாருங்க சார், அவங்க ரெண்டு பேருமே போய் இன்னும் போய் இதுக்கு போகலையே சார், சட்டசபை தேர்தலுக்கு ஓட்டு கேட்கவே போகல சார் அவங்க. எனக்கு கேட்டா rahul காந்திக்கு உடம்புக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒரு வீடியோ மட்டும் எடுத்து போட்டு விட்டு உக்காந்துட்டாராம். அவங்க சிஸ்டர் இப்ப வரைக்கும் போகவே இல்லை. இவங்க சும்மா அந்த பேரை பிடிங்கி இவங்களா வச்சுக்கிட்டதுதாங்க சார்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றிங்க சார். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.